அங்கதான் ஊதுறாரு. Happy birthday to you. Happy தன்மா நில்லு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அண்ணுக்கு பர்த்டே. அதனால் நாங்கள் காலையிலேருந்து எங்கேயுமே போகல, ஏன்னா மழை. இது வந்து ஃபெங்கால் புயல் வந்துச்சுல்ல, அது வந்து ரெண்டு நாள் முன்னாடி லீவ், அதனால் விட்டுருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு சொல் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் ஃபெங்கால் புயல். இவளுக்கு வந்து சனிக்கிழமை பர்த்டே, நவம்பர் டுவெண்ட்டி நைன். அதனால் எங்கேயுமே போகல. சாயங்காலத்துக்கு மேலே கேக் மட்டும் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு புயல் வந்து கரண்ட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டைமில் தான் வந்துச்சு. இருட்டில் தான் போன வாட்டி நாங்கள் கேக்கே வெட்டினோம். இவளுக்கு வந்து டியாகோனா ரொம்ப பிடிக்கும், டோரானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தனு தான் இந்த ஐடியா கொடுத்தா, அம்மா டோரா போட்டோ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து பாப்பா கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அவளுக்கு டியாகோவும் சேர்த்து பிடிக்கும்ல, அதனால டியாகோவும் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ வந்து ஒன்று ஒன்று டவுன்லோட் பண்ணி டோரா, புஜ்ஜி, டியாகோ மூணு பேருமே இருக்கிற மாதிரி வந்து பண்ணேன். தனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. ஏன்னா டியாகோ எனி டைம் ஃபோன் டிவி வச்சோன்னா அம்மா டியாகோவை டியாகோவை தான் சொல்லிகிட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி கொஞ்சம் வந்து அவள் அதான் குழந்தைல கொஞ்சம் பெருசாவாள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் அவளுக்கே தெரியுது கேக் வெட்டணும் அப்படின்னு. போன வருஷம்லாம் அதெல்லாம் தெரியல அவளுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களே இந்த வருஷம்தான் இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ போட்டு கேக் வெட்டுறது. மற்றபடி இந்த பார்பி கேக்கு வேறு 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 மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோ போட்டுலாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க ஃபோட்டோ போட்டு வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நாங்கள் வந்து பண்ணுறது கிடையாது. சரி இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணுவோமே பொம்மை போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அந்த மாதிரி பண்ணது. ஏன்னா ஃபோட்டோ வந்து நல்லா இருந்துச்சு பார்க்கவே, நேரில் பார்க்கறதுக்கு. வாங்க எங்கள் வீட்டில் எப்படி வந்து பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொ பாருங்கள். ஸ்ப்ரே அடிக்கிறாங்கல்ல, இந்த ஸ்ப்ரே வந்து எல்லார் முகத்துலையும் நல்லா பட்டு பக்கத்தில் இருக்கிற அண்ணா கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி ஆகிட்டாரு. எங்கள் மாமனார் பார்த்தீங்க அப்படின்னா மேலே எங்கடா பற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டவலெல்லாம் வச்சு மூடி ரொம்பவே கவர் பண்ணியிருந்தாரு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Okay friends.
ஆச்சுல ஆச்சுல. உங்க அப்பா பாரு.
ஆ, வெட்டு.
<laughs>
வெட்டு.
ஏய்
ம்.
Happy birthday to you, அம்மா. Happy birthday.
Cake வெட்டு, கேக் வெட்டு. புடிச்சு வெட்டுறா குழந்தைக்கு.
வெட்டு.
மீனா வெட்டு குழந்தைக்கு.
ஆ, இதோ அவ வெட்டுறாளே.
அப்படி பண்ணக்கூடாது.
சசிமா புடிச்சு வெட்டு.
இவ்வளவு நேரம் சிரிச்சிங்கல்ல.
எடு எடு.
கேக்ல நீ எதான வச்சிருந்த?
இந்த கையில எடு. இந்த கையில.
ஏய் குடு குடு. ஏய் யாருக்கு குடு. அக்கா ரெடி.
முடிய
குடு.
சரி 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 சரி.
முடியல ஆயிடுச்சா?
தொடச்சு விடு மீனா குழந்தைக்கு.
இல்ல இல்ல இல்ல.
அவங்க அப்பாங்கிறார், தச்சு விடுவார். நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ இல்ல இல்ல. ஆ வா. ஆ எடு. இந்த எடு.
வேற என்ன இருக்குதா?
இந்த எடு.
தலையில ஃபுல்லாவே இருக்குது.
இந்தா புடிடா.
ஊட்டி விடு குழந்தைக்கு.
நீங்க தானே அடிக்க சொன்னீங்க.
இந்தா புடிடா.
நானே
நீ ஊட்டி விடுறா ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு.
ஏய் நீ தானே போ.
ஆ, அப்புறம் குழந்தைக்கு ஊட்டும்.
ஆ குடு, நான் எடுக்கிறேன்.
இந்தா எடு. குடு. இந்தா தாத்தா குடு. தாத்தா குடு. போ போ, குடு போ. குடு.
Thank you.
ஏய்
கொஞ்சம் கொஞ்சம் ஆ, கொஞ்சம் இந்தா.
ஏய்
அதுக்கு ஃப்ளேவர் பிடிக்கலையா?
தானே.
சும்மா தொடக்கூடாது, தப்பு.
மா, நீங்க இங்க இப்படி உட்காந்து தெரியுதுமா இதுல, அதனால தான் சொல்றேன்.
கூடாது.
ஆ விட்டு ஆயா ஆ விட்டு.
அங்க மீனா.
ஆகட்டு ஆகட்டு ஆகட்டு. ஏய் ஆ வச்சுக்கா.
இந்தா இந்தா.
ஏய், சும்மா குழந்தைக்கு தடவி விடாதீங்க.
இந்தா குடி. பா, தடாத பாரு, கத்த போகுது பாரு.
அது கத்துண்டாது.
இந்தா.
ஏய் பாரு பா.
இந்தா அந்த ஆயா குடு.
எந்த கையில குடுக்குறது?
இந்த கை மாத்து.
அது அதுல தான் வந்து ஐயா பேர கேக்
ஆ, பாரு. பாரு.
ஏ அண்ணே, அப்படி பண்ண கூடாது. அச்சுடா. வேற குடு, வேற குடு, வேற குடு, வேற குடு.
இந்தா இந்தா.
மேல
இந்தா அந்த கையில குடு. ஆயா குடு, அந்த ஆயா குடு.
இருப்பா கேக்கு சாத்து போ சாமி. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
அதுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கல போல.
அம்மா குடு, அம்மா குடு.
அம்மாக்கா.
அப்பாக்கு
இந்தா.
அப்பா குட்டியா?
இந்தா அப்படி.
அப்பா விடு, அப்பாக்கு அப்பாக்கு.
பெருமா குடு போ.
ஏய் கேக்ல படுது.
பெருமா குடு, பெருமா குடு.
என்னது ஏவா? ஏவா?
ஆ விட்டு.
ஏவா? கேக்குனா ஸ்ப்ரே அடிப்பேன்.
ஆ விட்டு.
Thank you.
அது யார்கிட்டயும் வாங்கல.
அந்த கையில வைக்க.
அண்ணா, அப்பா கூட்டு, அப்பாக்கு. அண்ணா, அப்பா கூட்டு.
அக்கா குடுமா, குடுமா. எனக்கு வேணாம். நான் ஸ்வீட் வாங்கி சாப்பிடுறேன்.
ஏய் வேற குடு, யார் கொடுத்தா? வேற குடு.
தங்கச்சி ஊட்ட வருது, பாசமா சாப்பிடு.
அக்கா ஏ, அக்கா வாங்கிக்கோ.
இப்பதான் எடுக்கணும்.
ஏய், ஆ வாங்க.
நீ யாரும் அடிக்க தேவையில்ல, குத்துறேன்.
வயசக்கா கூட்டு.
நான் மட்டும் தான் அடிக்கணும்.
வயசக்கா கூட்டு.
தூக்கி போடுங்க.
ஆ, நல்ல பிள்ளை. என்கிட்ட கொடு, நான் தான் அடிக்கணும். காட்டு.
இந்தா வா.
தாத்தாக்கு பொட்டு வச்சிடலாம், காட்டு.
வாடா மோனி.
இருடா, ஒரு ஒரு ஆளுக்கா ஊட்ட வராது.
அண்ணா கூட்டு, அண்ணா கூட்டு.
போய் போய் வருது.
மோனி வாடா.
மோனி.
மோனி கோச்சிக்கிறான்.
போய் சாப்பிடு.